அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நிதிக்குழு அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆர்டிகல் டூ எயிட்டி விதி இரநூத்தி எண்பது நிதிக்குழு அப்படின்றத பற்றி சொல்லுது. ஒவ்வொரு ஐந்தாண்டுக்கும் ஒரு முறை நிதிக்குழு அப்படின்றது அமைக்கப்படும். ஸோ இது வந்து யாரால் அமைக்கப்படும்னா குடியரசுத் தலைவரால் அமைக்கப்படுது. இது அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்படுகிறது. ஸோ வந்து இது வந்து ஒரு சட்ட அமைப்பு, சட்டப்பூர்வ அமைப்பு. நம்ம பார்த்துட்டு இருக்க டைட்டில் வந்து சட்டப்பூர்வ அமைப்பு தான். இது நிதிக்குழு அப்படின்றது சட்டப்பூர்வ அமைப்பு, அரசமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்ட விதியின் அடிப்படையில் இது அமைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு ஐந்து வருடத்திற்கும் முன்பாக, ஸோ ஒவ்வொரு ஐந்து வருடத்திற்கும் ஒரு தடவை இந்த நிதிக்குழுன்றது அமைக்கப்படும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து நமக்கு வந்து பதினாறாவது நிதிக்குழு அப்படிங்கிறது இப்போ அமைக்கப்பட்டிருக்குது. ஸோ அது வந்து பார்த்தோன்னா அதனுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் அரவிந்த் பனகாரியா அவர்கள். ஸோ அரவிந்த் பனகாரியா அவர்கள் இவர் தான் வந்து பார்த்தோன்னா பதினாறாவது நிதிக்குழுவின் தலைவர். இதற்கு முன்னாடி இருந்தது பதினைந்தாவது நிதிக்குழு, அதனுடைய தலைவராக இருந்தவர் N K Singh. N K Singh அவர்கள் தான் பதினைந்தாவது நிதிக்குழு தலைவர். ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா இந்த நிதிக்குழுவை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவர் மற்றும் நான்கு உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஒரு தலைவரும் நான்கு உறுப்பினர்களும் இருப்பாங்க. அடுத்து வந்து ஸோ இது வந்து பார்த்தோம்னா ஒரு குவாசி ஜுடிஷியல் பாடி, அதாவது வந்து அரை நிதி தொடர்பான அமைப்பு, சாரி நீதி தொடர்பான அமைப்புன்னு சொல்லி சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதில் ஜுடிஷியல் மெம்பர்ஸும் இருப்பாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மெம்பர்ஸும் இருப்பாங்க. அதாவது நீதி தொடர்பான உறுப்பினர்களும் இருப்பாங்க, அது மட்டும் இல்லாமல் நிர்வாகம் தொடர்பான உறுப்பினர்களும் இதில் இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த ஃபினான்ஸ் கமிஷனை பொறுத்த வரைக்கும் ஸோ இது வந்து not a pleasure of president, அதாவது வந்து பிரசிடென்ட் குடியரசுத் தலைவர் நியமிச்சிட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் ஐந்து வருடம் இவங்க கட்டாயம் பணியில் இருப்பாங்க, இவங்களை கலைக்க முடியாது, பிரசிடென்ட் நினைச்சா கலைக்க முடியாது. அடுத்தது இதனுடைய சேர்மன், ஸோ வந்து இதனுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர் மீண்டும் மறுபடியும் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுவதற்கு தகுதி உடையவர். நெக்ஸ்ட் வந்து இதற்கான இது கான்ஸ்டியூஷனில் வந்து இவங்களுக்கு வந்து எந்த ஒரு ச குவாலிஃபிகேஷன், ஏஜ், இவங்களுடைய பதவிக்காலம் இந்த மாதிரியெல்லாம் எதுவும் சொல்லலை. இது எல்லாமே பார்லிமெண்ட் தான் முடிவு பண்ணுது. இவங்களுடைய ரெசிக்னேஷன், ஒருவேளை இந்த உறுப்பினர் பதவியிலிருந்து இவங்க ரெசிக்னேஷன் பண்ணணும் அப்படின்னா பிரசிடென்ட் கிட்ட தான் தங்களுடைய லெட்டர் வந்து கொடுத்தாகணும், ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்தணும். அடுத்து வந்து இவங்களுடைய டியூட்டி என்ன அப்படின்னா மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கிடையே வரியை பிரிக்கிறதுக்கான அட்வைஸ் பண்ணுறது இவங்க தான். ஸோ வந்து எப்படி வந்து வரியை வந்து பிரிச்சுக்கலான்ற மாதிரி டிவைட் பண்ணுறதை வந்து சொல்கிறது இவங்க தான். அடுத்து அதற்காக வந்து கோட்பாடுகள். நெக்ஸ்ட் வந்து இந்த மானியம் எந்த அளவில் வழங்கப்படணும், மா மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இடையே பிரித்து மானியம் கொடுக்கப்படுறதை பற்றி சொல்லணும். அப்புறம் நிதி, ஜனாதிபதி வந்து நிதி தொடர்பான ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து அவர் வந்து ஆராய்ஞ்சு பதில் சொல்ல சொல்கிறாருன்னா அது தொடர்பான விஷயங்களாக இருக்கட்டும். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஸோ வந்து ஆட்சிக்கு தேவையான விஷயங்கள், ஸோ எல்லாத்தையும் வந்து இவங்க வந்து ஆராய்ஞ்சு முக்கியமாக நிதியை எப்படிலாம் ஹேண்டில் பண்ணணுன்ற விஷயத்த இவங்க சொல்லுவாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுலேருந்து விதி இரநூத்தி எண்பதின் படி நிதிக்குழு அப்படிங்கிறது இயங்கிட்டு வருது. ஸோ இவையெல்லாம் முக்கியமானது, பார்த்து வச்சுக்கோங்க. கடைசியாக வந்து இப்போ இப்போ யார் இருக்காங்கன்னு சொல்லியும், ஸோ பதினாறாவது நிதிக்குழுவோட தலைவர் யாருனும் பதினைந்தாவது நிதிக்குழு தலைவர் யாருன்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.